ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பாவக்காய் பிட்லா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்ச பாவக்காயை நம்ம நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடாயை வச்சு கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். வெந்தயம், குருமிளகு ஒரு 10 குருமிளகு எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா வறுத்துட்டு பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வந்து பாவக்காய் நல்லா பொரித்து எடுத்து வச்சுருக்கணும். இது கூட நம்ம வரமிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். நான் ஒரு 8 வரமிளகா எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து வறுபடணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது, வெறும் வடச்சட்டியில் நல்லா இதை ஃபுல்லாக நல்லா வறுத்துட்டு ஒரு 50 கிராமுக்கு வர மல்லி எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் வரமல்லி, வரமிளகாய் இந்த மாதிரி போடுங்க, தூள் எதுவும் சேர்த்தாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது கடைசியாக நம்ம தேங்காய் துருவல் அரை மூடி எடுத்திருக்கேன். இதில் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வந்து துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாவக்காய் பிட்டில் இதில் ஸ்பெஷலுங்க. இந்த அளவுக்கு மைய பருப்பை கரைஞ்சி எடுத்து வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையும் வரமிளகாயும், வரமிளகா ஆப்ஷனுங்க. உங்களுக்கு பாவக்காய் பிட்லால் வரமிளகா போட மாட்டாங்க, நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வணக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வணக்கினதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை சேர்த்திக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேஸ்ட் இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கணும். இந்த நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பாவக்காயை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையே போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டையும் நம்ம ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம சைடில் ஒரு கடாயில் கொஞ்சோண்டு தேங்காய் பூவை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா டீப் ஃப்ரையாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மணம் வரணும். அதுக்குள்ளே இந்த புளிக்கரைசலோடு நம்ம பேஸ்ட்டு அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அது நல்லா கொதிச்சிருச்சு. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு மணம் வர்ற அளவுக்கு தேங்காய் துருவலை வறுத்துக்குங்க. இது கூட நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த பருப்பை நீங்கள் சேர்த்து கலக்கி விட்டுக்குங்க. இது ஒரு ஸ்பெஷல் சாம்பார்னு சொல்லலாம். ஒரு 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ண வேண்டியதில்லை, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. வெளியவே வச்சு நீங்கள் சூடு பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கொதிச்சிட்டும். நமக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். இது கூட இதில் நடக்கடலை நீங்கள் வறுத்தும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சையாக சேர்த்திருக்கேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதில் அதிகமாக கம்மியாக தான் சேர்த்தணும், இவ்வளோ தான் சேர்த்தணும்னு இல்லை, எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப நல்லதுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதில் ஃபினிஷிங்க்கு நம்ம அந்த வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, என்ன மணம் வருது பாருங்கள், நல்லா மணம். வறுத்து வச்ச தேங்காய் போட்டதுமே நல்லா மணம் வருது. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலையை போட்டு இறக்கிடுங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அருமையாக இருந்ததுங்க. சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது ஒரு ஸ்பெஷல் டிஷ்ங்க, பாவக்காய் பிட்லா. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.